டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேசி ஃபர்கசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க அந்த வண்டியுடைய முழு முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்குசனில் பத்து முப்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க டிஎன் எழுபத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டிங்க பிரேக்கில் டியூரா பிரேக் வந்து வருங்க வண்டியுடைய டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு எப்சி கரண்டில் இருக்குங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க மேசி ஃபர்குசனில் பத்து முப்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் பொதும்பு கிராமம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனர் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க மேசி ஃபர்கசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே